Hi friends, welcome to Mr. Thozha. 30/7/24 SS 426 draw number. A board 2 3 B board 4 8 C board 7 8 5 all board 2 4 7 247 248. Box 2 number box. இன்னும் சொல்ல மறந்துட்டேன். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 721. A board 7, C board 1, B board மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஏபிசி 781, ரிசல்ட்டு 721. ஒரு நம்பரில் வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. ஏபி பிசி ஏசி 47 74 24 42 84 48 28 82. நம்பர் கம்மியாக இருக்கட்டும். ஏபிசி 247 8 5 87 8 5 347 8 5 rummy number. 87 8 5 box box. இந்த நம்பர் பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த 6 நம்பர் பாக்ஸ்.